Thank you. Okay ரசிகும் சிவானி full song அனுப்பியாச்சா? அந்த பாட்டு தான் நீங்கள் அனுப்பிட்டு இருந்தீங்களா? நாவே நீ வேஷம் போடவாக்கா? நான் வேஷமா? ஹாய் சிஸ்டர், you sister என்ன அஜ்மல்? ஆமா ரேவதி, ஓகே பீட்டர் அண்ணா. அந்த பாட்டில் உள்ள வரிகள் தானா? எனக்கு தெரியல பீட்டர் அண்ணா, நீங்கள் என்ன சொன்னீங்கன்னு என்ன வரையும். விநாயகர் வேஷம் போடவாக்கா? ஏப்பா தம்பி காமெடி பண்ற? ஹாய்க்கா சிவா, ஹாய் ஹாய்ப்பா. சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு தூக்கம் வரலையா? நான் எப்பயுமே முடிச்சுட்டு தான் போவேன். சூர்யா எஸ்கே கொம்மான் கொம்மான் ஹாய் பேசலாமா? கம்மான். ஏய் தம்பி சுமனே, ரசிதா எப்படி கூப்பிடு பாரு. கம்மான் கம்மான் காய்ஸ் பேசலாமா? ரசிதா முடிஞ்சாலும் காமெடி பண்ண பாக்குது நம்மள. தம்பி வாங்க சுரேஷ், வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா கண்ணா? எப்படி இருக்கீங்க? நான் இங்கே தான் இருக்கேன். ராகவன் அடிக்கடி வந்து காணாம போய்விடுகிறார். ராகவன் ப்ரோ. நான் சாப்பிட்டேன், நீங்க? நானும் சாப்பிட்டேன், நானும் சாப்பிட்டேன். Good night Revathi Suman, Rasitha princess. Okay அண்ணா, குட் நைட். போய் தூங்குங்க சரிங்களா? ரெஸ்ட் எடுங்க. ராகவா லாரன்ஸ் அண்ணாவை காணோம். Hi good morning ma'am. Jayaraman good morning, good morning. Revathi அக்கா தூங்கலையா? தூங்கலையா? எப்போ பாரு சிலதாம் நம்ம பார்க்குறோம் லைவ். விநாயகர் நீங்கள் பார்க்க வேணாம் அக்கா.
சரி, லைவ் எப்போ முடிப்பீங்க? இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்ப்பா. இப்போ குட் மார்னிங் பீட்டர் அண்ணா. அன்பு செல்வன் ஹாய். முந்திரி பருப்பு பாதாம் பருப்பு காமெடி நல்லா இருக்கு காமெடி. பாக்கியராஜ் ராகவா லாரன்ஸ் அண்ணா வந்தாச்சு. Rishi Kesavan hi ma'am. Hi ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாப்பா ராமே வா தம்பி. சாப்பிட்டேங்க அண்ணே, சேமியா செஞ்சேங்க அண்ணே. அன்பு செல்வன் ஹவாரியு? நான் நல்லா இருக்கேன் அன்பு செல்வன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? விநாயகர் என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில் அக்கா? ஏன்னா நான் வந்து மேக்ஸிமம் கோவில் போயிடுவோம்பா, விநாயகர் கோயிலுக்கு போயிடுவோம் நாங்கள். எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவோம். அங்கே வந்து படைப்பாங்க விநாயகர்லாம், சாமி கும்பிட்டு ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால் நான் அங்கே போயிடுவேன். எப்பயுமே விநாயகர் சதுர்த்திக்கு அங்கே போயிடுவோம், அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். வாழ்த்துக்களுடன். இது என்ன ஜெயராமன் யாதவ், இது என்ன சிம்பிள் இது? இந்த மாதிரிலாம் அனுப்பாதீங்க ஓகேவா? ரோஸ் படம் அனுப்புறீ, ஹார்ட் அனுப்புறீங்க, அது ஒரு ஒரு வகையில் கூட ஒத்துக்கலாம். இந்த மாதிரிலாம் அனுப்பாதீங்க ஓகேவா? நம்ம என்ன கமெண்ட் பண்ணுறோமோ அதுலேருந்து அவங்களுக்கு மரியாதையும் கிடைக்கும் ஓகேவா? அண்ணா என்ன பண்ணுறாங்க? அண்ணா தூங்கிட்டு இருக்காருப்பா. ஃப்ரா fruits hi hi, I am good Anbu Selvam. Muthu Meena dialogue சொல்லுங்க அக்கா. முத்து மீனா டைலாக்கா? ஆமாக்கா, பட் காமெடி பண்ண வரல, பாய்ஸ்க்கு தான் வரும். ஃப்ரீ ஹேர் பண்ணுங்க, அழகாக இருக்கும் உங்களுக்கு. அப்படியா? ஓகே நண்பர்களே, அப்படியே ஒரு லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.